ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். அஞ்சு சென்ட் மனையை பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலே ரொம்ப ஃபேமஸான ஸ்கூலு அல்போன்சா ஸ்கூலு. ஏன்னா இந்த மார்க் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நமக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் எப்போவுமே முதலிடம் பிடிக்கிற ஸ்கூலு தான் அல்போன்சா ஸ்கூலு. இங்கே சீட்டு கிடைக்கிறது ரொம்பனா ரொம்ப கஷ்டம். இந்த ஸ்கூலுக்கு நமக்கு பக்கத்திலே, இந்த ஸ்கூலோட பக்கத்திலே நமக்கு வந்து முப்பது அடி பாதை வசதியோட அடுக்கடுக்கான நல்ல ஏராளமான புது புது மாடல் வீடுகள் மத்தியில் ஒரு சூப்பரான ஒரு அஞ்சு சென்ட் மனை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்க்குறீங்க இந்த இடம் தான். அதாவது ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அதாவது இது அஞ்சு சென்ட் இருக்கிறதுனால நமக்கு ரெண்டரை சென்ட் ரெண்டரை சென்டாக பிரித்தாலும் முப்பது அடி நமக்கு கிடைக்குது ஃப்ரண்டேஜ். அதனால் உங்களுக்கு இந்த மனை வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் ரேட்டு, இந்த ரேட்டு அதாவது இந்த ஏரியாவில் உள்ள ரேட்டுக்கும் இந்த மனையோட ரேட்டும் கேட்டு கேள்விப்பட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்பனா ரொம்ப ரேட்டை கம்மி பண்ணி தான் சேல் பண்ணுறாங்க. இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா நமக்கு இருபது லட்சம் குறைஞ்சது இருக்குது. இந்த ஏரியாவில் நமக்கு வந்து பீச் ரோட்டில் இருந்து செட்டிக்குளம் ஜங்ஷன்லேருந்து கலுங்கு ஜங்ஷன், ராமன்புதூர் எல்லாமே நமக்கு இது பக்கம். இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப ரொம்ப பக்கம் அப்படிங்கிறதுனால இந்த ஏரியாவில் ஒரு மார்க்கெட் ரேட்டு பார்த்திங்கன்னா குறைஞ்சது இருபது லட்சம் இருக்குது. நமக்கு இந்த மனைக்கு கேட்குற ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக தான், கம்மியாக தான் கேட்குறாங்க. மொத்தம் அஞ்சு சென்ட் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து இந்த மனை வந்து நமக்கு உடனே சேல் ஆகும். ஏன்னா வந்து பத்து சென்ட் பதினஞ்சு சென்ட்டுங்கும் போது நமக்கு இந்த பட்ஜெட்டில் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லாரும் அதாவது அதிகமாக ஆட்கள் ஆசைப்படுறது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு சென்ட் மனை தான் நமக்கு தேவைப்படும். நாலு சென்ட்டுன்னு சொல்லுவீங்க. அதே மாதிரி தான் நமக்கு வந்து இந்த மனையை அஞ்சு சென்ட் நல்ல ஃப்ரண்டேஜோடு வந்திருக்கு. ரெண்டு பேரான வாங்கணும்னு நினச்சாலும் நமக்கு ரெண்டாக பிரித்து வாங்கிக்கலாம். அந்தளவு ஒரு சூப்பரான மனை தான் நம்ம இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். அல்ஃபோன்சா ஸ்கூலுக்கு மிக மிக அருமையாக அருகாமையில் இருக்குது. நமக்கு புது ரோடு, தார் ரோடு வசதியோட முப்பது அடி பாதை வசதியோட இந்த மனை நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இந்த மனை வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு இந்த இடத்த கொண்டு காமிக்கிறேன். ஒரு சென்டின் விலை இவங்க கேட்குறது பதினெட்டு லட்சம் கேட்குறாங்க. ஏன்னா அந்த ஏரியாவில் இருபது லட்சம் இருக்குங்க. நீங்கள் விசாரிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணால் உடனே கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸில் நமக்கு வரும், உங்களுக்கு பார்க்க முடியும். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், நானே கொண்டு காமிக்கிறேன். Thank you friends.